அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லி பண்ணக்கூடாது. அதாவது அக்செப்ட் பண்றது தான் அதனோட எசன்ஸ். அக்செப்ட் பண்றது தான் எசன்ஸ். நம்ம அக்செப்டன்ஸ் எப்படி ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா, அக்செப்ட் பண்ணணுங்கிற நோக்கத்துல அக்செப்ட் பண்ணணும்னு சொன்னா அந்த அக்செப்ட் பண்றதுனால ஏதோ ஒரு லாபம் கிடைக்குது, அதனால நம்ம அக்செப்ட் பண்றோம்னு அக்செப்ட் பண்ணும் பொழுது அந்த அக்செப்டன்ஸே வந்து ஒரு மோட்டிவேட்டட் அக்செப்டன்ஸ் ஆயிருது. அப்போ அது நம்ம அக்செப்டன்ஸுங்கிறது நேச்சுரல் வேயா இருந்துன்னு சொல்லி சொன்னா அதுதான் கரெக்ட். அது ஒரு மோட்டிவேட்டட் வேயா இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நம்ம அக்செப்ட் பண்றதுங்கிறது அக்செப்ட் பண்ணணும். உதாரணமா நமக்கு வந்து ஒரு கோபம் வருது, இந்த கோபத்தை நான் அக்செப்ட் பண்ணுவேன், அக்செப்ட் பண்ணா எல்லாம் சரியாயிரும் நீட்டு சொல்லும் பொழுது அந்த அக்செப்ட் பண்றதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அந்த அக்செப்ட் பண்ணுனா எல்லாமே சரியாயிரும், சரி பண்றதுக்காக நான் அக்செப்ட் பண்றேன் இன்னும் சொல்லி ஒரு நோக்கம் வந்துருது. இப்போ நாம வந்து அக்செப்ட் பண்றது தவிர வழியே இல்லைங்கிற மாதிரி நிலையில அக்செப்ட் பண்றதுதான் சரி நீ சொல்லும் பொழுது அது அந்த கோபம் வந்து சரி சால்வ் ஆனாலும் சரி சால்வ் ஆகலைனாலும் சரி அக்செப்ட் பண்றதுதான் கரெக்ட் நீட்டு சொல்லும் பொழுது அது வந்து நம்ம எது சரி அதை நம்ம செய்யறோங்கிற மாதிரி ஆயிடுது. இதுல வந்து நம்ம வந்து அது இந்த ரிசல்ட் அங்க முக்கியம் கிடையாது. இந்த கோபம் சால்வ் ஆனாலும் சரி சால்வ் ஆகலைனாலும் சரி, இப்ப நம்ம வந்து பேரளவுக்குல என்னன்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிட்டோம்னா சால்வ் ஆயிரும்னு சொல்லி நம்ம பேருக்கு சொல்றோம். ஆனா உண்மையில வந்து நம்ம சரியா அணுகுமுறையில நம்ம பண்ணும் பொழுது அதை சால்வ் பண்ணணும்னு பண்ணி நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு சொன்னா ஒரு மோட்டிவேட்டட் அக்செப்டன்ஸ் ஆயிரும். அண்டர்ஸ்டாண்டிங்னால வரக்கூடிய அக்செப்டன்ஸ் இல்லை. அக்செப்டன்ஸுங்கிறது வந்து அவுட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுதான் கரெக்டு, நம்ம அக்செப்ட் பண்றதுதான் கரெக்டு, இதுல நம்ம செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்றதுதான் சரின்னுட்டு சொல்லி வரும் பொழுது அது வந்து அவுட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது. அக்செப்டன்ஸ் தான் கரெக்டு, அவுட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல வரணும். அது வந்து நம்ம அக்செப்ட் பண்றதுனால ஒரு விளைவு நமக்கு கிடைக்கும்னு சொல்லும் பொழுது அக்செப்டன்ஸே நம்ம வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்திடுறோம். ஒரு நம்ம ஒரு இன்ப நுகர்ச்சிக்கான ஆயுதமா அக்செப்டன்ஸை பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறோம். அப்படி பயன்படுத்தும் பொழுது பழையபடி அதே கன்டினியூஷன் தான் வந்துகிட்டே இருக்கும். பிறகு நம்ம சில நேரங்களில் அக்செப்ட் பண்ண முடியும், சில இதில் அக்செப்ட் பண்ண முடியாது, இது நம்ம அக்செப்ட் பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு போராட்டம் வரும். எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது பார்த்தீங்களா? சில நேரங்களில் நம்ம அக்செப்ட் பண்றதே கஷ்டமா இருக்கும். அப்போ கண்ணு அப்பா அப்படின்னு சொல்லி சொன்னா உண்மையான அக்செப்டன்ஸ் சொன்னா நம்முடைய டோட்டாலிட்டி அக்செப்ட் பண்ணிடுறோம், நம்முடைய போராட்டத்தை விட அக்செப்ட் பண்ணிடுறோம். நம்ம எப்படி இயங்கினாலும் சரி, கீழே போனாலும் சரி, மேலே விழுந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் நம்முடைய என்டையர் மூமெண்ட்டை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுக்குன்னு சொல்லி நமக்கு எந்த ஒரு பாயிண்ட்டுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைரக்ஷன், இந்த டைரக்ஷன்ல இருந்து இதை அக்செப்ட் பண்றோம்னு சொல்லி நமக்குன்னு சொல்லி ஒரு நமக்குன்னு சொல்லி இண்டிவிஜுவல் டைரக்ஷனே கிடையாது. நான் இண்டிவிஜுவல் ஸ்டாண்டே கிடையாது. ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாண்ட்ல இருந்து மற்றெல்லாம் அக்செப்ட் பண்றேன் சொல்லி அக்செப்டன்ஸே கிடையாது. எல்லாமே அவ்வளவுதான்ங்கிற மாதிரி நமக்கு அதை செய்யறதுக்கோ வைக்கிறதுக்கோ அங்க நமக்கு எந்த ஸ்கோப்புமே இல்லை. இதை தூக்கி இங்க போடுறதுக்கோ அதை தூக்கி இங்க போடுறதுக்கோ நமக்கு எந்த சான்ஸுமே இல்லைங்கக்கூடிய நிலையிலங்கும் பொழுது ஒரு மோட்டிவேட்டட் அக்செப்டன்ஸ் இல்லை, அக்செப்டன்ஸ் அவுட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கிற மாதிரி வந்துடுது.
இந்த மாதிரி ஒரு இது மைண்ட் செட் நமக்கு இருந்ததுன்னா பிஸ்னஸ் அந்த மாதிரி மற்ற இதெல்லாம் செய்ய முடியுமா? எதா இருந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமே. இப்போ வெளி வாழ்க்கை, ஐ மீன் என்ன சொல்றது, பிஸ்னஸ் அந்த மாதிரி மற்றவங்க கூட இது அது இது பண்ண முடியுமா நம்மளால? எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறோமே. அப்போ
இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ அதான் நம்ம என்ன பண்ணிருந்தோம்னா இன்னர் வேர்ல்டு அவுட்டர் வேர்ல்டுன்னு நம்ம பிரிச்சுக்கிடுறோம்.
இதுக்கு வந்து அவேர்னஸ் வேணும் இல்லைங்களா? விழிப்புணர்வு இருந்தா தானே அது முடியும்.
அதாவது விழிப்புணர்வுங்கிறது வந்து நம்ம பிரயோகம் பண்றது விழிப்புணர்வு இல்லை. நம்ம விழிப்புணர்வு வச்சு பிரயோகம் பண்றோம் பாத்தீங்களா? விழிப்புணர்வா இருக்குன்னு சொன்னா எது என்ன நடக்குங்கிறது விழிப்பா இருக்கணும்னு சொல்ற அந்த அர்த்தத்துல சொல்றீங்களா?
அலர்ட்னஸ், அவேர்னஸ், அவேர்னஸோட அந்த என்ன உள்ள சப்போஸ் உள்ள என்ன நடக்குதுன்னு நம்ம கவனிச்சோம்னா அதே தானா போயிடும்.
ம் ம்
அது ஒரு இது.
ம் சரி.
நீங்க வந்து அதை எஸ்ன்னு சொன்னாலும் போயிடுங்கிறீங்க, அதை ஏத்துக்கிட்டாலும் அது தானா போயிடுங்கிறீங்க.
ஆமா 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 ஆமா
நீங்க இது அவேர்னஸோட இருந்தா டியூலிட்டி ஆகுதுன்னு சொல்றீங்க. நீங்க தனியா இருக்கீங்க, அது தனியா பாக்குறீங்க, அது டியூலிட்டி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா.
கரெக்ட்.
அதாவது என்னன்னு சொன்னா, எதா இருந்தாலும் நாம பிரயோகம் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க அலர்ட்னஸா இருந்தாலும் சரி, அட்டென்ஷனா இருந்தாலும் சரி, அவேர்னஸா இருந்தாலும் சரி, நான் பிரயோகம் பண்றேங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நான் அதை வந்து நான் அதாவது அப்படின்னா அங்க வந்து நீங்க வந்து சரியா ஏற்றுக்கிடும் பொழுது, எல்லாத்தையுமே ஏற்றுக்கிடும் பொழுது அட்டென்ஷன் அவேர்னஸ் உங்களை அறியாமலே இருக்குது.
அதோட மிங்கிள் ஆயிடணும்.
அது நாமளா அதை வந்து கையில எடுத்து அதை பிரயோகம் பண்றது இல்லை, அது நேச்சுரலாவே இருக்குது.
புரியுது.
அதனால நம்ம அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவேர்னஸ்ல இருக்கணும், அட்டென்ஷன்ல வரணும், விழிப்புணர்வுக்கு வரணுங்கிற நோக்கம் நம்ம பண்ணக்கூடாது. அது நேச்சுரலாவே அங்கே இருக்குது. அது அண்ணா ஆட்டோமேட்டிக்கா அதோட லிங்க்ல தான் இருக்குது. மற்றபடி இப்போ நம்ம வந்து எக்ஸ்டர்னல் வேர்ல்டுங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து இன்டர்னல் வேர்ல்டுங்கிறத மட்டும் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னாலே அப்புறம் எக்ஸ்டர்னல் அதை எப்படி அப்ளிகேஷன், எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு என்ன பண்ணணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் என்னன்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ல வந்து அங்கே வேண்டியது வேண்டாதது, நடக்க வேண்டியது நடக்கக்கூடாததுங்கிற எல்லா கிளாசிஃபிகேஷன் அங்கே உண்டு. இப்போ இங்கே அந்த கிளாசிஃபிகேஷனை கொண்டு வர முடியாது. இது வேண்டியது வேண்டாததுங்கிற கிளாசிஃபிகேஷன் இங்கே கொண்டு வர முடியாது. இப்போ நம்ம எக்ஸ்டர்னல் வேர்ல்டு எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா எது செஞ்சாலும் ஓகேன்னு நம்ம சொல்ல முடியாது.
அதான் கேட்டேன்.
அங்க வந்து நம்ம வந்து செய்யக்கூடியதை செஞ்சாதான் ஓகே கொடுக்க முடியும். செய்யக்கூடாததை செஞ்சோம்னு சொன்னா அதுக்கு ஓகே கொடுக்க முடியாது.
இப்போ வெளியில் நடக்கிறது அப்படியே உள்ள அஃபெக்ட் ஆகுமே. அப்போ
இல்ல அது வந்து இப்ப முதல்ல இதை நம்ம இன்வெர்டா நமக்கு என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, இன்வெர்டா நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிட்டதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அப்புறம் அது எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ல நம்ம எப்படி அப்ளை பண்றதுங்கிறது அது தானா வந்துடும். அது நம்ம அதை இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டோம்னு சொன்னா முதல்ல இதுவுமே புரிஞ்சுக்கிடாது. நம்ம எக்ஸ்டர்னல் வேர்ல்டை நம்ம தனியாக முதல்ல செப்பரேட் பண்ணிடணும். பிறகு அதுக்கப்புறம் பிறகு நம்ம இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு எக்ஸ்டர்னல் வேர்ல்டை நம்ம கொண்டு வந்தோம். ஏன்னா எக்ஸ்டர்னல் வேர்ல்டை நம்ம வாழ போறோம். நம்ம அதுக்காக இன்வெர்டா போய் நம்ம காட்டில் போய் உட்கார போறது இல்லை. அதனால அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் வேர்ல்டையும் எப்படி நம்ம மிங்கிள் பண்றதுங்கிற ஒரு இது வந்து அணுகுமுறை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நான் இருந்து பார்த்தேன்.
இன்வெர்டா நம்ம
இந்த மாதிரி இது அது வந்து வெளியே இதுக்கு சரி வரல, கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்றேன், அப்புறம் திருப்பி பழைய மாதிரி ஆயிட்டேன். அதனால நான் கேட்டேன்.
<laughs> சரி சரி.
எப்படி இது பண்ண கரெக்டா இது கொண்டு
அதனால இது வந்து எக்ஸ்டர்னலுக்கு வந்து நீங்க வந்து எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டிஸை பொறுத்த அளவில் அது எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் வேண்டியது வேண்டாது, நல்லது கெட்டது, மோசமானது நல்லது எல்லாம் உண்டு. அதனால அதில் வந்து தான் என்ன எக்ஸ்டர்னலை பொறுத்த அளவில் ஒழுக்கங்கள், நியமங்கள், தர்மங்கள், நியாயங்கள் எல்லாத்தையும் நம்ம பின்பற்றி ஆகணும். ஏன்னா அது வந்து ஒரு அங்கே வந்து நான் நீ அது எல்லாமே இருக்கு. அதில் வந்து இங்க வந்து இன்வெர்டா பொறுத்த அளவில் ஒண்ணுமே கிடையாது. நான் நீ நீட்டு சொல்லி வந்துட்டுன்னு சொன்னாலே கான்ட்ரடிக்ஷன் தான் வந்துடும். அதனால இன்வெர்டா பொறுத்த அளவில் அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துருது.
அண்டர்ஸ்டாண்டிங் அப்படியே மாறிடும்ன்றீங்களா?
ஆமா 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 ஆமா. எக்ஸ்டர்னலா வந்து நீங்க சாதாரணமா நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு எது கரெக்டோ அதை செய்யறது. அதை வந்து அதுல இதையும் அதையும் மிங்கிலே பண்ண வேண்டாம். எக்ஸ்டர்னலா வந்து நீங்க ஒரு ஆர்டினரி ஹியூமன் பீயிங்கா என்ன இது வரைக்கும் நீங்க எக்ஸ்டர்னலா எப்படி பிஹேவ் பண்ணீங்களோ அப்படியே பண்ணுங்க. ஒருத்தர்ட்ட வந்து நீங்க கோவப்பட்டு தான் சண்டை போட்டு தான் ஒரு காரியத்தை நீங்க பண்ணினீங்கன்னா இன்னும் தொடர்ந்து அதே கூட நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதனால தப்பே கிடையாது. அல்லது ஒருத்தர்ட்ட நீங்க வந்து தயவா பேசி தான் சில காரியங்களை சாதிச்சீங்கன்னா அதே மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ உள்ள பிளாங்கா இருக்கும்.
ஆமா, அதாவது எப்படின்னா அது எக்ஸ்டர்னல் வேர்ல்டு வேற, இன்டர்னல் வேர்ல்டு வேற. இன்டர்னலாங்கிறது வந்து நீங்க வந்து இங்க எந்த ஒரு ஸ்டாண்டையுமே எடுக்க வேண்டியதில்லை. இன்டர்னலா வந்து அதுவா வருது. ரெண்டாவது என்னன்னா அந்த வரக்கூடிய உணர்வுகளே வந்து அது வந்து நமக்கு ரெகனைஸ் எப்போ அது ஒன்று ஒரு காக்னிசன்ஸ் எடுத்துக்கிறோமோ, இப்போ உதாரணமாக கோபம் வருதுன்னு சொன்னா கோபம் வந்துட்டுங்கிற காக்னிசன்ஸ் எடுக்கும்போதே அங்கே கோபத்தை கடந்துட்டோன்னே அர்த்தம். உண்மையில என்னன்னா முடிஞ்சதுக்கு பிறகு தான் நம்ம காக்னிசன்ஸ்க்கே வருது.
கரெக்ட் கரெக்ட்.
முடிஞ்சது பிறகு நம்ம மாத்துறதுக்கு போராடுறதுங்கிறது வந்து அது மீனிங்லெஸ்ஸாகவே தான் இருக்கு. பிறகு என்னன்னா அங்கே ரினியூவலாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உண்மையில ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு வகையில் நடந்து முடிஞ்ச அனுபவங்களெல்லாம் ரினியூவல் ஆகிட்டே இருக்கு. அந்த ரினியூவலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியே நம்ம பார்க்க பார்க்க அது முடிஞ்சு போயிட்டே தான் இருக்கு. முடிஞ்சதை தான் நம்ம காக்னிசன்ஸை எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இன்வர்டா பொறுத்தளவில் முடிஞ்சு போனதை நம்ம சரி பண்றதுக்குங்கிற அவசியமே இல்லை. எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு தான் போயிட்டே இருக்கு. அப்போ இன்வெர்ட் ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்சு போன விஷயங்கள், முடிஞ்சு போன விஷயங்களை நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அதனால அது சம்பந்தமா செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம செய்யறதுக்கு எதையாவது ஒண்ணு இருக்குங்கும்போது முடிஞ்சு போனது உயிர் பெற ஆரம்பிச்சிருது. ஆனா எக்ஸ்டர்னலை பொறுத்தளவுல அங்க முடிஞ்சு போன விஷயம் ஒன்றும் கிடையாது. அங்க எல்லாமே இன்னும் இருக்குது, அது காங்கிரீட்டா உள்ள விஷயங்கள். அப்ப அங்க வந்து அதை நம்ம வந்து அதனுடைய அணுகுமுறையை நமக்கு வேற, இதையும் அதையும் நம்ம இணைச்சே பார்க்க வேண்டாம். அதை வந்து நீங்க எக்ஸ்டர்னலா வந்து ஒரு ஆர்டினரியா நீங்க இது வரைக்கும் என்ன மாதிரி பிஹேவ் பண்ணீங்களோ அப்படியே பண்ணிடலாம். ஒரு காலப்போக்கில் உங்களுடைய இன்னர் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டர்னல் வேர்ல்டு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி அதுவும் நீங்க உங்களுடைய அணுகுமுறை, நீங்க எக்ஸ்டர்னல் வேர்ல்டுல உள்ள உங்க அணுகுமுறை கூட மாறலாம். அது காலப்போக்கில் மாறும். அது மற்றபடி எக்ஸ்டர்னல் வேர்ல்டு வந்து நம்ம அங்க நம்ம செய்யறதுக்கு எல்லாமே இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இங்க வந்து செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, அங்க செய்யறதுக்கு நிறைய இருக்குது. அப்ப இது வேற அது வேற நம்ம எடுத்துக்கிட்டா தான் அந்த பேலன்ஸ் நமக்கு சரியா வரும். இல்லைன்னு சொன்னா அங்க இதே அப்ளிகேஷன் அங்க கொடுத்தோம்னு சொல்லி சொன்னா அதுக்கு யாருக்கு சரியா வரும்னு சொன்னா அந்த வாண்டரிங் மாங்கா இருக்காங்க இல்லையா, சன்னியாசிகளா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எந்த கர்மமும் இல்லை. அவங்க எதுனாலும் ஒன்றும் ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனையா இருந்தால் இந்த ஊரை விட்டுட்டு அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஏதாவது ஒன்று ஒரு இடத்துல தர்மம் கிடைச்சதுன்னு சொன்னா வாங்கி சாப்பிடுவாங்க, கிடைக்கலன்னு சொன்னா பட்டினி இருக்கிறதுக்கு ரைட் நீர் வருவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு, ஏன்னா அவங்கள டிபெண்ட் பண்ணி அவங்களுக்கு யாரும் இல்லை. அதனால சரி நான் பட்டினியாக கிடந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவங்களுக்கு போராட வேண்டிய நெசசிட்டி இல்லை. இப்போ பிசிக்கலாகவே எந்த போராட்டமும் தேவையில்லை. அதனால அவங்களுக்கு வந்து இன்னர் அவுட்டரும் நம்ம ஒன்றுனையும் எடுத்துக்கிடலாம். நமக்கு வந்து இன்னர் வேற அவுட்டர் வேறன்னு எடுத்தா தான் சரியா வரும். அப்புறம் ஒரு காலப்போக்கில் நீங்க ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜில் வரும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் ஒரு சரியான முறையில் நமக்கு எப்படி நம்ம எக்ஸ்டர்னல் வேர்ல்டை நம்ம ஹேண்டில் பண்றோம்ங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதுக்கு ஒரு இன்னர் அவுட்டர்னு சொல்லி பிரிக்க முடியாத சூழ்நிலை கூட வரலாம். அது காலப்போக்கில் அது நம்ம அப்படியெல்லாம் ஒரு இதை நம்ம இமேஜின் பண்ண வேண்டாம் இப்போ. அது அதனால அப்படி ஒரு இதை இமேஜினேஷன் எடுத்தாருன்னா அது என்னைக்கு வரும்னுட்டு பிறகு நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருப்போம். அதில் அந்த மாதிரி ஒரு ஐடியலே நமக்கு வேண்டியதில்லை. ரெண்டாவது அந்த அலர்ட்னஸ் அட்டென்ஷன் எல்லாமே அது ஆட்டோமேட்டிக்கா இருக்குது, அது நம்மளோட இருக்குது.
ஏற்கனவே இருக்கிறதா. அதான்
தானா இருக்கிறத போய் நாம வந்து அதை ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரணும்னுட்டு ஒன்றும் இல்லை.
அந்த ரிசல்ட் வந்துச்சுனாவே முடிஞ்சு போச்சு இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா.
ரிசல்ட் வந்துச்சுன்னா டைம் வந்துடும் இல்லைங்களா? எப்போ ஆகும் அப்படிங்கிறது வந்துச்சுனாவே
நம்ம ஒன்று ரிசல்ட் ஓரியன்டேஷனா வந்துட்டுன்னு சொன்னாலே ஒரு எதிர்பார்ப்பு வரும் பொழுது அந்த எதிர்பார்ப்பை நோக்கி வயலன்ஸ் வந்துடும், அது ஃபோர்ஸ்.
அதான் கண்டிப்பா நான் அக்செப்ட் மீதி கிடைக்குமா அந்த மாதிரி ஒரு இது.
ஆமா ஆமா. அப்போ அந்த வயலன்ஸை கையில் எடுக்கிற போக்கு வந்துடும். அது ரிசல்ட் தான் வயலன்ஸே கொண்டு வந்துருது.
சரி, அதான்
அதாவது எக்ஸ்டர்னலா தான் இன்டர்னலா வருது. பட் இருந்தாலும் இப்ப நம்ம வந்து ஒரு இந்த செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டது வந்து எக்ஸ்டர்னலோட சேர்த்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, இந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கே கஷ்டமாயிரும். ஏன்னா எக்ஸ்டர்னலா நமக்கு செய்யறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா. அப்போ எப்படி செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற ஸ்டாண்டை நீங்க எப்படி அதை எடுக்க முடியும்? முதல்ல செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற ஸ்டாண்டை புரிஞ்சுக்கிட்டா தான் நம்முடைய மனதினுடைய ஏக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். அப்போ மனதினுடைய ஏக்கத்தை புரியணுங்கும் போதே செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கக்கூடிய கான்செப்டுக்கு நம்ம வந்தா தான் மனதினுடைய இயக்கத்தை சரியா புரிஞ்சு மனதை சரி அதன் போக்கில் இது பண்ணி அந்த இந்த ஃப்ரீ ஃப்ளோவை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்ச பிறகு நீங்க வந்து புற உலக அக உலகத்தை கூட நீங்க ஒன்னா கூட ஆக்கிக்கிடலாம், அப்படி வச்சுக்கிட்டு கூட நீங்க பண்ணலாம். ஆனா எப்படினாலுமே கூட அங்க நீங்க செய்யறதுக்குன்னு சொல்லி சில விஷயங்களை நீங்க கொண்டு வர வேண்டியிருக்கும், சில ஒழுக்கங்களை இம்போஸ் பண்ண வேண்டிய வரும். யார் வேணாலும் இப்ப நீங்க ஒரு ஆபீஸ் நடத்துறீங்கன்னு சொன்னா எதையும் கண்டுக்கிட மாட்டேன்னு சொன்னா அந்த ஆபீஸ் அங்க நடக்காதுல்ல. யார் வேணாலும் எப்ப வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எப்ப வேணாலும் போகலாம்னு சொல்லி சொன்னா அது எப்படி அங்க நடக்க முடியும்? ஏன்னா இன்வர்டா பாருங்க, இன்வர்டா வந்து எது வேணாலும் வரட்டும் எது வேணாலும் போட்டுன்னு சொன்னா அது அந்த மாதிரி தான் அது. ஆனா இங்க வந்து அப்படி இருக்கிறது தான் இது. நம்ம இன்வர்டா பொறுத்தளவு அப்படி பண்ணாதான் சரியா இருக்கும். எக்ஸ்டர்னலா அதே ரூல்ல வந்து ஒரு ஆபீஸுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியாது.
அப்போ எல்லாமே கரெக்டாக அந்த டைம்ல நடக்கணும், டைம்ல முடியணும்னு சொல்லி இந்த டைம் கான்சியஸ்னஸ் அங்கே ரொம்ப மஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிரும். அங்கே நம்ம டார்கெட்லாம் உண்டு, இதை நம்ம அச்சீவ் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்கு. அச்சீவ் பண்றதுக்கு டார்கெட்டே இல்லைன்னு சொன்னா அங்கே அது வந்து அர்த்தமே இல்லாம போயிரும்ல.
அந்த டார்கெட்டுக்கு வலு கொடுக்க வேண்டாங்க.
ஆமா, அங்க அதை இன்வெர்டா பொறுத்தல,
ரிசல்ட் வந்தாலும் எடுத்துக்கிறது.
ஆமா, இன்வெர்டா பொறுத்தளவுல இன்வெர்டா வந்து டார்கெட்டுன்னுட்டே ஒண்ணுமே வச்சுக்கிட்டானாலே அங்க நமக்கு வந்து எல்லா பிரச்சனையும் நம்ம கொண்டு வந்துடுறோம், வயலன்ஸை கொண்டு வந்துடுறோம், எல்லா விதமான போராட்டத்தையும் கொண்டு வந்துடுறோம்.
வயலன்ஸ் வயலன்ஸ் இல்லை, இப்போ ஒரு வெளியில எக்ஸ்டர்னல் ஒரு டார்கெட் வேலைனாலே அங்க வந்துருங்களே கண்டிஷன் வந்துரும்.
டார்கெட் இல்லாம எப்படிங்க ஒர்க் பண்ண முடியாது.
அது ஒரு மாதிரி
பட் அந்த ரிசல்ட்டை வந்து நம்ம மனசுல எது இருந்தாலும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு மனப்போக்கு வரணும்.
ஒரு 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 ரெகுலேட்டரி ஒர்க்கா வச்சு
ஆமா, அதாவது இப்ப நீங்க இன்வெர்டா மட்டும் பேசுறீங்களா, எக்ஸ்டர்னல் ரிலேட் பண்ணி பேசுறீங்களா?
எக்ஸ்டர்னல்.
இல்லைங்க, இப்போ ஒரு காரியம் செய்யறோம், நம்ம அதுக்கு ஒரு டார்கெட் வச்சிருக்கோம்.
ம்
அந்த டார்கெட்டு இப்போ அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்றோம் எல்லாமே.
ம் ஆமா ஆமா.
இப்போ அதை அடையிறோம் அல்லது முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கோம். ஒரு
ம் ம் ஒரு இன்னர் ரெஸ்பான்ஸுங்கிறது எப்படி வருதுன்னு சொன்னா, இன்ப துன்ப நுகர்ச்சியா வர்றதுதான் இன்னர் ரெஸ்பான்ஸ்.
சரி சரி
அந்த இன்ப துன்ப நுகர்ச்சியை நீங்க அப்படியே ஏற்றுக்கிடுறது தான்.
ஆ
துன்பம் வர்றது, ஒரு மனசுல ஒரு துன்பம் வருது பாத்தீங்களா, அந்த மன வலியை வந்து நீங்க ஏற்றுக்கிடுறது தான் வந்து உண்மை.
ஆமா
நீங்க உங்களை நீங்களே ஏற்றுக்கிடுறதுங்கிற மாதிரி.
ரைட்
அப்பந்தான் வந்து நீங்க ஒரு சைக்கலாஜி அந்த அந்த புற உலகத்தில் உள்ள சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ங்கிறது வந்து உங்களுடைய இன்ப துன்ப நுகர்ச்சி தான்.
சரி சரி
அந்த இன்ப துன்ப நுகர்ச்சி தான் வந்து சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டா இருக்கு.
ரைட்
மற்றதுல வந்து இப்போ ஒரு ஒரு காரியம் வந்து சரியான முறையில் நடக்கணும்னு சொன்னா அந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கறதுங்க ஒரு பிசிக்கல் ரிசல்ட்டை எதிர்பார்க்கறது, சைக்கலாஜிக்கல் ரிசல்ட்டை எதிர்பார்க்கறதுங்கிறது வந்து இன்ப துன்ப நுகர்ச்சியை எதிர்பார்க்கறது.
ம் முயற்சி. ஆமாம்
அப்போ அது வந்து அந்த சைக்கலாஜிக்கல் ரிசல்ட்ல தான் நீங்க கவனம் வைக்கக்கூடாது. அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஒரு துன்பமே வந்தானா துன்பம் வரத்தான் செய்யுங்கிற மாதிரி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது சைக்கலாஜிக்கல் ரிசல்ட்டை நீங்க கண்டுக்கிடணுங்கிற அவசியம் இல்லை. பிசிக்கல் ரிசல்ட் மேல நீங்க அட்டாச்மெண்ட் வைக்க தான் செய்யணும். பிசிக்கல் ரிசல்ட்ல அட்டாச்மெண்ட் இல்லைன்னு சொன்னா ஏக்கமே இல்லாம போயிடும்.
ஏக்கமே இல்லை,
அப்ப சைக்கலாஜிக்கல் ரிசல்ட்டுங்கிறது இன்ப துன்ப நுகர்ச்சி தான்.
முயற்சி.
அதுல மட்டும் நம்ம வந்து அதுல நம்ம அது அதனுடைய இயல்பு அப்படிதான். ஒரு நமக்கு ஒரு பிசினஸ்ல ஒரு தோல்வி அடைஞ்சுன்னு சொன்னா ஒரு துன்பம் வரும்னா துன்பம் வரத்தான் செய்யும்னு சொல்லி எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த துன்பத்துல ஒரு நம்ம அக்கறைப்படலானியமாயிரும். துன்பம் நமக்கு அது வந்தனாலும் அந்த நம்ம பிசினஸ்ல தோல்வி அடைஞ்சாலும் நான் மனசு வந்து நான் ஈக்குலிபிரியத்துல தான் இருக்கணும், துன்பமே எனக்கு வரக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு இன்ப ஒரு ஒரு மனோ இயக்கத்தை வந்து ரெகுலேட் பண்ணணுங்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடுறோம்.
அதான் புரியுது
அப்ப மனதை ரெகுலேட் பண்ணணுங்கிற நிலைக்கு நம்ம வர வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது.
நம்முடைய இன்ப துன்ப நுகர்ச்சியை ரெகுலேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பிசிக்கலா ரெகுலேட் பண்ணுங்க. பிசிக்கல் மோட்டிவ், பிசிக்கல் ரிசல்ட் எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணணும்.
விழுந்துட்டாலும் மறுபடியும் எந்திரிச்சு முயற்சி பண்ண போறோம்.
ஆமா, சப்போஸ் அதனால நமக்கு பிரச்சனை வரும். பிரச்சனை வரும்போது இன்ப துன்ப நுகர்ச்சியில் வரத்தான் செய்யும். அது அப்படிதான், அது அதனுடைய இயல்பு, அவ்வளவுதான். நம்முடைய மனதுல அந்த இதெல்லாம் வரத்தான் செய்யும்னு சொல்லி எடுக்கும் பொழுது அப்போ என்னன்னு சொன்னா நம்ம இன்வெர்ட் பார்ட்டை மட்டும் நம்ம அதை சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை மட்டும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணி அதை இக்னோர் பண்ணிடுறோம்.
அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அதை இக்னோர் பண்ணும்போது அது அது அப்படிதான் இருக்குன்னு சொல்லி அதை முத்திரை குத்தினோடனே அது அப்படியே அது கிட்டத்தட்ட அது இல்லாம போயிருது,
உதாசீனம்.
உதாசீனமாயிரும்.